ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். பெரிய நம்பியும் ராமானுஜரும். தமக்கு சப்ரம்மச்சாரியான திருக்கச்சி நம்பி அவ்விடத்திலே எழுந்தருளியிருக்கின்றமையை அறிந்து அவர் பக்கலிலே சென்று சேர்ந்து தாம் வந்த காரணத்தை தெரிவித்து அவரை முன்னிட்டு கொண்டு பேரருளாளன் சந்நிதிக்கு சென்று மங்களாசாசனம் செய்து, அப்போது இளையாழ்வார் சாலக்கிணற்றுக்கு சென்றிருப்பதாகவும் தீர்த்த கும்பத்துடனே திரும்பி வருகிற சமயம் அனித்தென்றும் தெரிந்து கொண்டு அபிமுகமாக எழுந்தருளி அவர் வரும் வழியிலே ஓரிடத்தில் இருந்து கொண்டு செவிக்கினிய கம்பீர மதுர ஸ்வரத்துடனே ஸ்தோத்திர ரத்னத்தை அனுசந்தித்துக் கொண்டிருக்கையில் இளையாழ்வாரும் திருமுடி மேல் திருநீர்குடத்துடனே வருபவராய் அப்போது பெரிய நம்பியின் அனுசந்தானத்திலிருந்த பிரம்மா சிவ சதமத பரமஸ்வராடிதி ஏதேபியஸ்ய மகிமார்ணவ விப்ருஷஸ்தே என்கிற ஸ்லோகத்தை திருச்செவி சாத்தி, இது யாருடைய திவ்ய சூக்தி என்று நம்பியை நோக்கி கேட்க, அவரும் இது ஆளவந்தாருடைய திவ்ய சூக்தி என்று உரைக்க, ஆகில் அவரை அடியேன் சேவிக்க வேணுமே என்று இளையாழ்வார் கூற, ஆகலாம், நம்மோடே வந்து சேவிக்கலாம் என்று பெரிய நம்பி பணிக்க, இருவரும் தொல்லையின்பத்திருதி கண்டவர்களாய் வார்த்தையாடிக்கொண்டே சந்நிதியிற் சென்று சேர்ந்தார்கள். இளையாழ்வார் திருமஞ்சனத்தை பெருமாளுக்கு சமர்ப்பித்துவிட்டு நியமனமும் பெற்றுக்கொண்டு திருக்கச்சி நம்பியின் அனுமதியையும் பெற்று பெரிய நம்பியுடனே புறப்பட்டு திருவரங்கம் பெரிய கோயிலேறச் செல்லா நின்றார். ஆளவந்தார் திருநாட்டுக்கு எழுந்தருளுதல். பெரிய நம்பியை பெருமாள் கோயிலுக்கு போகவிட்ட பிறகு சில நாளளவிலே ஆளவந்தார் திருமேனியிலே அனாரோக்கியம் அதிகரித்து திருநாட்டுக்கு எழுந்தருளும் சன்னிவேசம் ஆயிற்று.
மிக்க தளர்ச்சியோடே சந்நிதிக்கு எழுந்தருளி அமலனாதிபிரான் அனுசந்தானத்துடனே பெரிய பெருமாளை திருவடி தொழுது வரிசைகளும் பெற்று நலமந்தமில்லதோர் நாடு புக நியமனமும் பெற்று மடமேற வெழுந்தருளி உபனிஷத்துக்களையும் அருளிச் செயல்களையும் முதலிகள் சேவிக்க திருச்செவி சாத்திக் கொண்டேயிருந்து அந்தமில் பேரின்பத் தடியாரோடிருந்து கழிக்க வேண்டி மணக்கால் நம்பிகளின் திருவடிகளை சிந்தித்துக் கொண்டே பிரம்மரந்திரத்தாலே திருநாட்டுக்கு எழுந்தருளினார். திருவரங்கப் பெருமாள் அரையர் முதலான எல்லாரும் வேரற்ற மரம் போலே விழுந்து துடிக்க அங்குள்ளார் இவர்களை தேற்றி ஆளவந்தார் குமாரரான பிள்ளைக்கரசு நம்பியை நோக்கி மேல் நடைபெற வேண்டிய கைங்கரியங்களுக்கு உத்தியோகிப்பிக்க ஆளவந்தார் படி என்று இன்றைக்கும் வழங்கி வருகிற விலக்ஷண பிரக்கிரியையிலே சடங்குகளையெல்லாம் நடத்தி திருக்கரம்பன் துறையிலே திருப்பள்ளிப்படுத்துவதாக திவ்யமங்கல விக்கிரகத்தை பிரம்மரதத்திலே எழுந்தருளப் பண்ணிக்கொண்டு வந்தாயிற்று. பெரிய நம்பி இளையாழ்வாருடனே திருக்காவிரியின் சமீபமாக எழுந்தருளுகிற சமயமும் மேலே குறித்த சந்தர்ப்பமும் ஒத்திருந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.